ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றவுடன் சர்வதேச அரசியலில் பல அதிரடி மாற்றங்கள் வரும் என உலக நாடுகள் எதிர்பார்த்தன. தனது பதவியேற்பிற்கு பின் ட்ரம்ப் சந்தித்த முதல் வெளிநாட்டு தலைவர் என்றால் அது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுதான். அவரைத் தொடர்ந்து ரஷ்ய அதிபரை ட்ரம்ப் சந்திப்பார் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் பாரத பிரதமர் மோடியை ட்ரம்ப் சந்தித்தது பல நாடுகளின் கவனத்தை இந்தியா மீது திருப்பியுள்ளது. வெறும் 2 நாள் பயணத்தில் மும்பை தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதி ராணாவை நாடு கடத்துவது முதல் 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டுகளை இந்தியாவுக்கு வழங்க ட்ரம்பை சந்திக்க வைத்தது வரை பல சம்பவங்களை மோடி சைலண்டாக செய்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களின் சந்திப்பு சர்வதேச அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர்கள் பேசிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன என்ற கேள்வி அனைவர் மனதிலும் உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம், பாதுகாப்பு போன்ற விஷயங்களில் கூட்டணி ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு இராஜாங்க ரீதியிலான உறவு சரியாக இருப்பது அடிப்படை. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான இரு தரப்பு உறவை மேம்படுத்துவதற்கு மோடியும் ட்ரம்பும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளனர். அச்சமயம் இந்தியாவுக்கு ட்ரம்ப் வரவேண்டும் என்று மோடி அழைப்பு விடுத்தது, பேரம் பேசுவதில் என்னை விட மோடி திறமைசாலி என்று ட்ரம்ப் பாராட்டியது, அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிகம் வரி விதித்தால் நாங்களும் விதிப்போம் என்று மறைமுகமாக எச்சரித்தது, உலக அமைதிக்கு இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்பு மட்டுமன்றி இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய 4 நாடுகளுக்கும் இடையேயான உறவு நன்றாக இருக்க வேண்டும் என மோடியிடம் ட்ரம்ப் வலியுறுத்தியது என பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தன. அதைத் தொடர்ந்து சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேசிய ட்ரம்ப், இந்தியா சீனா இடையிலான மோதல் முடிவுக்கு வர வேண்டும் எனவும் வங்கதேச விவகாரத்தை மோடியின் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன் எனவும் கூறியுள்ளார். இது இந்தியாவை சீண்டி பார்க்க நினைக்கும் வங்கதேசத்தின் புதிய அரசுக்கு விடப்பட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது.
தொடர்ந்து ஹியூமன் டிராபிக்கிங் மூலம் நடக்கும் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிராக இந்தியா செயல்படும் என்று உறுதியளித்த மோடி, லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் பாஸ்டன் நகரங்களில் புதிதாக இந்திய துணை தூதரகங்கள் திறக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். பின்னர் வர்த்தகத்திற்கான உட்கட்டமைப்பு மேம்பாடு குறித்து பேசிய ட்ரம்ப், இந்தியாவில் இருந்து இத்தாலி மற்றும் இஸ்ரேல் வழியாக அமெரிக்காவுக்கு வர்த்தக பாதை அமைக்கப்படும் எனவும், பின்னர் வர்த்தகத்திற்கான உட்கட்டமைப்பு மேம்பாடு குறித்து பேசிய ட்ரம்ப், இந்தியாவில் இருந்து இத்தாலி மற்றும் இஸ்ரேல் வழியாக அமெரிக்காவுக்கு வர்த்தக பாதை அமைக்கப்படும் எனவும், இணைய வசதி போன்ற தகவல் தொழில்நுட்ப சேவைகளுக்காக கடலுக்கு அடியில் கேபிள் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். அடிப்படையிலேயே ட்ரம்ப் ஒரு தொழிலதிபர் என்பதால் இந்தியாவுடனான வர்த்தகத்தில் அவருக்கு தனி பிரியமுண்டு. இதனால் இந்தியாவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை கையெழுத்திட இருப்பதாக கூறிய அவர், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கும் வர்த்தக பற்றாக்குறையை இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயுவை விற்பனை செய்து ஈடுகட்ட இருப்பதாகவும், இந்தியாவுக்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு விற்பனை செய்யும் நாடுகளின் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தை பிடிக்க விரும்புவதாகவும் அறிவித்தார். ஏற்கனவே மேற்காசிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்யும் நிலையில் அவர்களுக்கு போட்டியாக இப்போது ட்ரம்ப் களமிறங்கி இருப்பது இந்தியாவில் மட்டுமன்றி சர்வதேச சந்தையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதே நிதர்சனம். இதற்கெல்லாம் மேலாக 2030ஆம் ஆண்டிற்குள் 43 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மேற்கொள்ள இரு தலைவர்களும் முடிவு செய்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து இருவரும் பேசுகையில், மும்பை தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதி ராணாவை நாடு கடத்த ட்ரம்ப் ஒப்புதல் கொடுத்தார். அதேபோல பயங்கரவாதத்தை இரு நாடுகளும் சேர்ந்து எதிர்கொள்ளும் என மோடி உறுதியளித்தார். அமெரிக்காவின் F-35 ரக போர் விமானத்தை வாங்க பல நாடுகளும் ஆர்வம் காட்டி வருகின்றன. ஆனால் இந்த விஷயத்தில் சில நாடுகளுக்கு செவி சாய்க்காத டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு விற்பனை செய்ய முன் வந்துள்ளார். ஒரு பக்கம் பாகிஸ்தான், மறுபக்கம் சீனா என இம்சைகளுக்கு மத்தியில் வாழும் இந்தியாவுக்கு இது காலத்தின் தேவை.
இந்த F-35 போர் விமானம் வானில் ரகசியமாக பறக்கும். எதிரி நாடுகளின் ரேடாரால் இந்த விமானத்தை அவ்வளவு எளிதாக கண்டுபிடிக்க முடியாது. மணிக்கு 1931 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் இந்த ராட்சச விமானம் 8160 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று எதிரிகளின் முகாம் மீது வீசி துவம்சம் செய்யும் திறன் கொண்டது. அது மட்டுமன்றி இந்த போர் விமானத்தில் இருக்கும் இயந்திர துப்பாக்கி மூலம் ஒரு நிமிடத்திற்கு 3300 குண்டுகளை சுட முடியும். இந்த ஆண்டு இந்தியாவுக்கு பல லட்சம் கோடி ரூபாய்க்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய போவதாக ட்ரம்ப் பேசியிருப்பது இந்தியாவிடம் வாலாட்ட நினைக்கும் தீய சக்திகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.